கவிஞர் திரு பரணிதரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் கலை உலக நண்பர்களுக்கும் முதற்கல் என் வணக்கம். இது என்னுடைய முதல் மேடை. இந்த வாய்ப்பை தந்த எனது அன்பு அண்ணன் திரு ஆதிராஜா அவர்களுக்கு நான் எவ்விதமான முறையில் நன்றி சொல்வேன் என்று எனக்கு முழுமையாக தெரியவில்லை. அதேபோல் அண்ணன் இசையமைப்பாளருக்கும் என் தாய் தந்தருக்கும் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. வந்திருக்குமா என் படம் நல்லா வரணும், உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கணும். நல்ல முறையில் அண்ணன் இன்னும் நிறையா படம் எடுக்கணும், அண்ணன் இசையமைக்கணும், அதில் எனக்கு பாடுற பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கிடைக்கணுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களும் சார் உங்களுக்கு. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக எழுத்தாளர், கதாசிரியர், முன்னாள் செயலாளர் PRO union திரு பெரு துளசி பழனிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் கில்டு தலைவர் ஜாகுவார் தங்கம் அவர்களே, விநியோகஸ்தர் சங்க தலைவர் செயலாளர் கலைப்புலி ஜி சேகரன் சார் அவர்களே, ராஜசிம்மன் நடிகர் அவர்களே, இசையமைப்பாளர் மெல்வின் மிக சிறப்பாக இசையமைச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு பாடல் எழுதியிருக்க பரணிதரன் அந்த சிவன் பாட்டு மிக சிறப்பாக எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த பாட்டு. இது கேட்டோன்னா இதுதான் முதல் படம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாட்டு எழுதியிருக்கேன்றாரு. அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். பாட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதேமாதிரி இன்னொருத்தரும் பாட்டு எழுதியிருக்காருல்ல, ஆனந்தன் ஒருத்தர் இருக்கார். அந்த கிளுகிளுப்பான பாட்டு ஒன்று இருக்குல்ல, அவருடைய ரூட்டில் அழகாக எழுதியிருக்காரு. பாடல்கள்லாம் நல்லாயிருக்கு, ட்ரெயிலும் நல்லாயிருக்கு. இந்த டைரக்டர் வந்து பக்கா கமர்ஷியலான ஒரு இயக்குனர் தான். எப்படின்னா இது முதல் போட்டு முதல் எடுக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்களை முதல்ல ட்ரெய்லரில் காமிக்கணும்னு தெரிஞ்சு கரெக்டாக பக்தி பாடல் ஒன்றும் ஒரு கிளுகிளுப்பான பாட்டு ஒன்று வச்சு ரெண்டு கரெக்டாக ரசிகர்கள் இழுக்கிற மாதிரி தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. சினிமா தெரிஞ்சவர் தான், நிச்சயமாக ஜெயிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக அந்த படத்தை எடுத்திருப்பார். இதை தயாரித்தவங்க அது இசையமைப்பாளர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தை தயாரித்து முதல் போட்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கு, நிச்சயமாக முதல் கிடைக்கும். ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது ட்ரெய்லர் கமர்ஷியலாக தான் இருக்குது. உண்மையிலே நல்லா பண்ணியிருக்காரு இந்த இயக்குனருக்கு நிச்சயமாக. இவர் விஎஸ் இசைத்துறைக்கிட்ட இருந்தது, விஇசட் இசைத்துறை. இவர் ராமர்னு ஒரு படம் எடுத்து போஸ்ட் ஓட்டி பெரிய அமகலம் பண்ணிட்டார். இந்து மக்கள் முன்னணியெல்லாம் வந்து பெரிய கலாட்டாலாம் பண்ணி பெரிய பிரச்சனை ஆச்சு இல்லை அது.
அந்த இயக்குனர் அதே மாதிரி சிவன் பாட்டெலாம் வச்சு பக்தி பாட்டெலாம் வச்சு இதுலேயும் அந்த ஒரு கலரை காமிச்சிருக்காரு. இந்த படம் மிக சிறப்பாக நிச்சயமாக எடுத்திருப்பார். படம் வெளியே வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறணும். முதல் பட்டம் முதல் வந்து சேரணும். இயக்குனருக்கு நல்ல பேர் கிடைக்கணும். நடித்தவங்க அத்தனை பேருக்கும் வாழ்த்து கூறுகிறேன். எல்லாத்தை விட நான் ஒருத்தர் விட்டேன், இந்த யூனியன் தலைவர் விஜயமுரளி அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த மேடையில் பேசுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்க வெங்கட் அவர்கள், எங்கள் யூனியனோட இணைச் செயலாளர், அவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவர்களுக்கும், இங்கே வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காளியாட்டம் படம் எனது நண்பர் ஆதிராஜா அவர்கள் மிக அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த மேடையில் என்னை வந்து நிற்க வச்சதுக்கு அவருக்கு மறுபடியும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் படம் இசையமைப்பாளர் மெல்வின் அவர்கள் மிக சிறப்பாக இசையமைச்சு என்ன இந்த ரெண்டாவது அந்த ஐட்டம் சாங்கில் நீ பண்ணி தான் ஆகணும், அவருடைய புடிவாதம் தான் இந்த சாங்கை நான் இப்போ பண்ணது. அவருக்கு நான் நன்றி தெரிவித்து கொள்கிறேன். இந்த படம் நல்லா வரணும். அது மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரிய எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுத்து எங்களை மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை நான் கொண்டு போகிறதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அவங்கள்ட்ட பணிவாக. எனக்கு அதிகமாக பேச தெரியாது. எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி அடையணும். இதே மாதிரி இவங்களோட ஒரு வெள்ளி விழாவிலையும் ஒரு வெற்றி விழாவிலையும் நாங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாம் அந்த பாடல் சார் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக இசையமைப்பாளர் சார்லஸ் மெல்வின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர், டைரக்டர் அவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இது 8வது படம். 2009 வந்து ராமர் படம் பண்ணோம். அதுவும் வந்து பெரிய ஒரு கதை தான்.
ப்ரொடியூசரு டைரக்டருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து அதுலேயும் வந்து இவரை வந்து ஒரு இன்டர்வியூ கூட நாங்கள் எந்த டிவிலையும் எதுலேயுமே கொடுக்கல. அதுவும் அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் என்னென்னா கடலூரில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இங்கே வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சென்னை. இப்போது படம் முடிஞ்சுது, டப்பிங் வருது. வந்ததுக்கப்புறம் டப்பிங்கு பாதி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே கேரக்டர் வந்து பேசணும். ஃபோன் பண்ணால் எனக்கு சென்னையில் ஒரு வேலை இருக்குது, அப்போ வரும்போது டப்பிங் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பெரிய கஷ்டம். நாங்கள் வந்து ஸ்டுடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இவர் சத்யா வந்து நம்ம ஃப்ரெண்டு தான், எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த டீமில் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு, எல்லாருமே ஃப்ரெண்டு தான். இந்த படத்தில் வந்து 4 சாங் பண்ணியிருக்கோம். அண்ணன் இளையக்கம்பன் அண்ணன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர், அண்ணன் எல்லாமே. என்னோடய ஆல்பம் எல்லாமே அவர் தான் எழுதுவார். நான் பேசிக்கலி கீபோர்ட் பிளேயர். எல்லா மியூசிக் டைரக்டர்கிட்டும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். சத்யா வந்து என்னோட நெருங்கிய நண்பர். சாங் பண்ணியாச்சு. இந்த நீங்கள் பார்த்த அந்த சாங்கு, செகண்ட் சாங்கு. இதுக்கு அந்த சாங் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்னா ஃபுல்லாகவே அவர் தான் டான்ஸ் ஆடணுன்னு வந்து எங்களுக்குள்ளே சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே போயிட்டு குழந்தைங்க எப்படி பண்ணோம், நான் ஆடியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு <laughs> டைரக்டருக்கு தான் தெரியும். என்ன தெரியும்னா இந்த கதையில் இந்த ஹீரோ வந்து எப்போ வந்தால் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு தான். நான் சும்மா ஜாலியாக பேசுகிறேன், ஓகே, நான் யதார்த்தமாக பேசுகிறேன். ஓகே, சினிமான்றது அது டைரக்டர் தான் ஃபுல்லாகவே. அவங்க ஒரு லாஜிக் வச்சுருப்பாங்க. ஓகே, சரி, இதுக்கு மேலே அதெல்லாம் பேச வேணாம். ஓகே ஓகே, படம் நல்லா வந்திருக்கு. First copy ready. இந்த எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உள்ள எல்லா மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக எழுதும் மாதிரி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியும் சார் இசையமைப்பாளருக்கு. அவர்களை தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக செயற்குழு உறுப்பினர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் பிலிம் சேம்பர் தலைவர் PRO union திரு என் விஜயமுரளி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து 6:30 மணிக்குன்னு சொல்லி 7:45க்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் இன்னொரு 10-15 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எல்லாம் பெரிய பேச்சாளர் யாரும் கிடையாது. அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட PRO Venkat அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் அடுத்ததாக உதய் அவர்களுக்கு தருண்குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். தொகுத்து வழங்கும் சிவநந்தினி அவர்களுக்கு ஜாக்வா தங்கம் அவர்கள். காளியாட்டம் படத்தோட சாங்கும் ட்ரெய்லரும் பார்த்தோம். பொதுவாக ஒரு படம் எடுத்து இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் வர்ற வரைக்கும் நிறைய போராட்டங்கள் தான். படத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய போராட்டம் இருக்கும். பெரிய படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், சின்ன படங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் போராட்டம் போராட்டம் தான். இந்த படத்தோட கேமராமேன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு கலைப்புலி ஜி சேகரன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காளியாட்டம் படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வருகை தந்துள்ள நம்ம கில்டு தலைவர் ஜாக்குவா தங்கம் அவர்களையும், சமீபத்தில் நடைபெற்ற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட திரைப்பட விநியோக சங்க செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நம்ம கலைப்புலி சேகரன் அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டு தெரிவிப்போம். அதே மாதிரி அந்த சங்கத்தோட பொருளாளர் தருண்குமார் அவர்கள் இப்போ செலக்ட் ஆகி வந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஃபைனான்சியர், உக்கம் சந்துன்னு பேர், உத்தம் சந்துன்னு பேர். அவரோட வாரிசு தான் அவர். சினிமாவில் வாரிசுகளுக்கு எப்பயுமே தடை இருக்காது, ஏன்னா தொழிலை கற்றுக்கிட்டு வர்றதுனால. அதே மாதிரி இளைய கம்பன், இவரோட பாட்டெல்லாம் நிறைய ஹிட்டாக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நடித்த படத்துக்கோ இல்லை ஒர்க் பண்ண படத்துக்கோ வரமாட்டாங்க. அந்த விதத்தில் எந்த படம் கூப்பிட்டாலும் அவர் ஒர்க் பண்ண படம் இல்லை, ஒர்க் பண்ணாத படமாக இருந்தாலும் வர இளைய கம்பனுக்கு நம்ம ஒரு கைத்தட்டல் பாராட்டு தெரிவிச்சுப்போம்.
அதே மாதிரி இயக்குனர் ராஜா மகேஷ், அதாவது அவரும் நிறையா படம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ வந்திருக்கிறாருன்னா இந்த படத்து மேலேயும் சினிமா மேலேயும் இருக்கிற ஒரு இதில் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்குவோம்.
தலைவர் கில்டு திரு ஜாக்குவார் தங்கம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்க பெருமை அடைகிறேன். காளியாட்டம் சார், ஒரு கை தட்டுங்க சார் அவருக்கு எல்லாருமே. சரிங்க சார், நல்லா நல்லா படம் எடுக்கிறீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க, ஏன் சார் இதாக இருக்கீங்க? ஓ, அந்த ஸ்டைலா? ஓகே, சரிங்க, மனசுக்குள்ளே சரிங்க. சிரித்தா தான் வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷம். ஏன்னா முரளி நான் கேட்டு தானே, அதான் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டம் இருக்கும், ஆனால் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். சரிங்க, படம் வெற்றி பெறும், நல்லா பண்ணியிருக்கீங்க சார். காளி ஆட்டம், காளி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு மனமார்ந்த எல்லாரும் வாழ்த்துறாங்க உங்களை. எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே உங்களை வாழ்த்துறாங்க. நிச்சயமாக உங்கள் படம் காளியாட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் மிக அற்புதமாக போட்டிருக்காரு, மிக மிக அற்புதமாக இருக்குது. நாளைக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் வருவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அதில் நடிச்சிருக்க அந்த ஒரு ஹீரோ சத்யா, அவர் சிம்பு படம் நிறையா பார்த்துருக்காரு. அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அப்படியே சிம்பு மாதிரி அடித்து ஆடினார். ஏன்னா அவர் கேரக்டரு ஒரு போலீஸ் அதிகாரி, ரஃப்பாக வந்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அந்த ஹீரோ அந்த பொண்ணை பார்த்தோன்னே போய் ஆடுறாரு. நான் நினச்சேன், என்னடா இது எப்படி இந்த இதில் சீனில் ஒட்டலையே அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் யார் இப்போ சொன்னார், இல்லை இல்லை அவர் நான் தான் பண்ணியாவேன்னாரு. ஆனால் நல்லா ஆடியிருக்கார், பிரமாதமாக ஆடியிருக்காரு. ரொம்ப நல்லா வருவீங்க சார், நீங்கள் அந்த கேரக்டர் நல்லா அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா வருவீங்க. அது மாதிரி முரளி அண்ணன், விஜய் முரளி அண்ணன் வந்து எப்போதுமே நல்லா பேசி எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் தம்பையும் கொடுப்பார், கொடுத்துருக்காரு. கலைப்புலி சேகரன் அண்ணன் அவர்கள் வந்து இன்றைக்கி மீண்டும் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அண்ணன் ரிக்வஸ்ட் பண்ணார், அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன் அண்ணன்கிட்ட. டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லி சில காலி பசங்க சின்ன தயாரிப்பாளரை ஏமாற்றி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. உங்கள் இதில் முடிவு கட்டலைன்னா முடியவே முடியாது. ஏன்னா எங்கள் யூனிட்டில் கூட மெம்பர் ஆயிடுவானுங்க. மெம்பர் ஆகிட்டு படம் எடுக்கிறவங்கள ஏமாற்றி ஒன்றுமே இருக்காது. அதாவது அக்ரிமெண்ட் போடுவானுங்க, போட்டு படத்தை எல்லாம் A to Z விற்றுருவாங்க. இவங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் பண்ணதே அவங்களுக்கு தெரியாது. பார்த்தா ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க. எங்கிட்ட அது ஒன்றும் அப்படி ஒரு 100 கம்ப்ளைண்ட் இருக்குது ஒருத்தர் மேலேயே.
அவர் கேட்டால் ஜட்ஜிக்கிட்ட சொன்னால், எங்கள் சங்கத்தில் ஒரு அப்படி ஒரு பைலா ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. ஜட்ஜி கேட்டால் அந்த பைலா எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. இன்றைக்கி வரைக்கும் கொண்டு வரல. அது உண்மையிலே கலைப்புலி சேகரண்ணன் அண்ணன் அவர்களுக்கு வேண்டுகோள். இந்த மாதிரி இப்போ எங்கள் இதில் கூட அந்த பொய்யா படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்களாம் நான் தூக்க போகிறேன், மெம்பர்ஷிப்பில் தூக்குறேன். ஏன்னா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க படத்தை ஆட்டை போடுறதான். இன்றைக்கி கூட ஒரு பேப்பரில் போட்டிருக்காங்க, படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு லேடிஸை கூப்பிட்டு 7 பவுனு 10 பவுனு 15 பவுனு ஆட்டை போட்டிருக்கான் ஒருத்தன். அது மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இது சினிமாவை காப்பாற்றணும்னு இன்றைக்கி வேறு எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. தமிழில் மட்டும் இன்றைக்கி வந்து சினிமா வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. நீங்கள் உண்மையிலே வந்திருக்கீங்க. அவர் பொருளாளர்கள் சொன்னாங்க, பொருளாளருக்கு உண்மையிலே ஒரு கை தட்டலாம். ஏன்னா வந்து மனசார சொன்னார். ஏன்னா அவங்க அப்பாவே அள்ளி அள்ளி கொடுக்குறவர். அவரும் அதே மாதிரி சொன்னார், படத்தை ரிலீஸ் பண்ணி தரோம் இங்கே வாங்க அப்படின்னாரு. சத்தியமாக நீங்கள் நல்லா வருவீங்க சார், எல்லா இதுலேயும் நல்லா வரணும். ஏன்னா இந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டாங்க. அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க. திரையுலகத்துக்கு அதுதான் சார் தேவை. பண்ணுறீங்களோ பண்ணலையோ நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்கிற அவன் கடலை தாண்டிடுவான், நம்மளெல்லாம் தாண்ட முடியாது. அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்க. அதே மாதிரி அந்த வில்லன் நடிகர், அவர் வந்து வில்லன் நடிகர்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னால் அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சாப்பாடு போடுற நடிகர் அவர். உங்கள் பேர் வாயில் வர மாட்டேங்கண்ணே, சாப்பிட்டா வைங்கண்ணே, ஜாகவர் தங்கன்னு வைங்கண்ணே. ஆனால் ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம் இல்லையா? ஆசிரியர் தினம் தானே? அந்த ஆசிரியர்கள் கை தட்டலாமா? இங்கே யாராவது ஆசிரியர் வந்திருக்கீங்களா? யாராவது ஆசிரியர் இருக்கீங்களா? இல்லை. ஓகே. ஸ்கூல் டீச்சரா அது? ஆமாம். இல்லை இல்லை, அப்போ நானும் குருநாதர் தான். இல்லை, ஸ்கூல் டீச்சர். இன்றைக்கி வந்து ஸ்கூல் டீச்சரே வந்து ஒரு பையனை அடிச்சுட்டா உடனே ஜெயிலு. இல்லைங்க, ஸ்கூல் பையனை ஒருத்தனை சும்மா லைட்டாக அப்படி ஒரு அடிச்சுனா ஜெயிலு. ஏன் சொல்லுங்கள்? அப்போ தான் பையன் படிக்க மாட்டான், கஞ்சா குடிப்பான், சாராயம் குடிப்பான். அப்போ அவங்கெல்லாம் எங்கள் ஊர்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க டீச்சர், மற்றெல்லாம் தோலை உரிச்சு எடுத்துருங்கம்பாங்க. அன்றைக்கி வந்து அத்தனை பேரும் நம்பர் 1ஆக ஜெயிச்சிருக்காங்க, நம்பர் 1ஆக ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி அத்தனை பேரும் சாராய கடையில் இருக்காங்க. அத்தனை பேரும் சொல்ல முடியாது, ஒரு 80% சாராய கடைக்கு போயிட்டாங்க. ஏன்னா டீச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியல, வாத்தியார் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த வாத்தியார் வந்து என் அம்மா அப்பா குரு இந்த 3 பேரும் இல்லைன்னா ஒருத்தன் கண்டிப்பாக கெட்டு போயிடுவான். இன்றைக்கி வாத்தியார் கட்டுப்படாதவன் நாளைக்கு போலீஸுக்கு தான் கட்டுப்படணும். போலீஸ் கட்டுப்படாதவன் ஜெயிலில் தான் இருக்கணும். ஜெயிலில் போய் என்ன பண்ணணும்? கல் உடைக்கணும், குனிஞ்சு தான் இருக்கணும். இன்றைக்கி குனிஞ்சு படித்தா நாளைக்கு நிமிர்ந்து வாழலாம். அந்த குனிஞ்சு படிக்காத அத்தனை பேருமே குனிஞ்சு தான் வாழ்வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கை இருக்காது. அந்த ஆசிரியர் தினம் ரொம்ப பெருமையான தினம் அது. எல்லாருக்கும் வந்து அந்த ஆசிரியர்கள் வாழ்த்து சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன். இந்த படத்தில் வந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நடிகர்களாக இருக்கட்டும், அதில் இருந்த ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
கூப்பிட்டு வந்திருக்கார் கை தட்டுறதுக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ அவங்க மாமா இருக்காருன்னா அவர் நம்ம மருமகன் என்னடா இன்னும் பெருசாக ஜெயிக்கல நினைப்பார், அவங்க பையன் நினைப்பார். அந்த தம்பி யார்?
என் பேச்சிலும் மூச்சிலும் கிஞ்சித்து இடமின்றி எங்கும் நிறைத்திருக்கின்ற என் அன்னை தமிழ் திருவடி வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றோர்களே, சாதனையாளர்களே, படத்தின் தொழில்நுட்ப கலைஞர் அவர்களே, இயக்குனர் அவர்களே, இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோள் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே, அனைவருக்கும் எனது நன்றி. இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா. ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது. திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம். அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடை தான். அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த காளியா நான் அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன், அது என்னுடைய பழக்கம். நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம், அது வேறு. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின், அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர். 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க, ஒன்று இங்கே இருந்தவங்க, ஒன்று கிழக்காசியாவிலேருந்து வந்தவங்கன்னு 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. அவங்க 3 பேருக்கும் மரபணு வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம சொல்கிறோம்ல, பின்னாடி வந்தவங்க 1800 ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆரியர்களாக பல அர்த்தங்கள் இருக்குது. ஆரியர்னா அதை நம்ம வச்சுக்கிட்ட பேர். இந்த ஆரியன்கிறது பெர்சியாவில் பிறந்த பேர் இது. அதனால் இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்குது. அதில் முதல் தரவு காளி. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா நமது முன்னோடிகள் பேரில் பெரும்பாலும் காளியம்மா, காளி ஆத்தாங்கிற பேர் சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை.
அடுத்ததாக எனக்கு இப்போ விஜய் முரளி சரி, ஜாகுவார் தம்பும் சரி, பல வேண்டுகோளை வைத்தார்கள். கடந்த 10 ஆண்டுகளாக நான் விநியோகத்துறையில் தேர்தலில் எந்த பங்கு வகிக்கவில்லை. பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை. இந்த வருஷம்தான் நான், அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள். இப்போ எடுத்திங்கன்னா அவர் தருண்குமார், அதே மாதிரி துணைத் தலைவராக அந்தோணிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டரில் டப்பிங், எடிட்டிங், ரீரிகார்டிங் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறாரு. ஒரு பெரும் மனிதர், பெரும் வணிகர். அவரோடு இப்போ கூட சொல்லுகிறார், யாருனாலும் நம்ம மெம்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்கள், நான் விலை கம்மியாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். இவர் பொருளாளராக வென்றார், அவர் துணைத் தலைவராக வென்றார். அதே மாதிரி என் அன்பு தம்பி நந்தகோபால் 96 படம் எடுத்த ப்ரொடியூசர், அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார். எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயித்தோம். இது காரணம் என்னென்னா, எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும். போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன். நீங்கள்லாம் படம் எடுக்கிறீங்க, உண்மைதான். இன்றைக்கி டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம். ஒரு காலத்தில் கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா. சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகிலே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. யாருனாலும் படம் எடுக்கலாம். இப்போ இன்றைக்கி நிறையா டைரக்டருங்கெல்லாம் வெறும் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்தவங்களாம் இருக்கிறாங்க, லெஃப்ட்டு ரைட்டு தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா வெற்றி யார் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள். நீங்கள் என்னதான் நல்ல படம் எடுங்க, அது உங்கள் சூழ்நிலையில் படம் ஓடாமல் போயிடலாம். அப்படி இருந்தால் நீங்கள் பழையபடி போராடத்தான் செய்யணும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னும் இருக்குது. இன்றைக்கி உதாரணமாக இன்றைக்கி தம்பி விஜய் நடித்த படம் ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓப்பனிங், அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் பெரிய ஓப்பனிங், அது விஜய் முரளி தெரியும். அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்குறாங்க, இது கிடையாது. அப்பா விட்டா போதும்னு ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கிறோம். எல்லாத்தையும் எல்லாம் டிக்கெட் ஒரு டிக்கெட் விட்டு அவன் ஐயோ அப்பான்னு போனான் அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது. காரணம், அவர் ஜனங்க கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு, கலந்துருக்கிறாரு.
ஆனால் அடுத்த அந்த திங்கக்கிழமைக்கு மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும். அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்துருக்க வேண்டாம். என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்குது, நம்ம நல்லா இல்லை, நம்ம சரியாக இல்லை. சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க. வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மாரி செல்வராஜ். அடுத்து அந்த படம் நல்லா இருக்குன்னு பொது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதல் கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும். ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டால் ஒரு 3-4 கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 கோடி கிடைக்கலாம் அவருக்கு. எவ்வளோ பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். படம் நன்றாக இருந்ததுனாலே அதன் வசூல் சிகரத்தை தொட்டது. நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நம்மளே நினச்சிக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும். ஒரு இளவயதுக்காரன் நான் படத்தில் காமித்தால் அவன் இளவயதினனாக இருக்க வேண்டும். ஒரு நடிகையை, அழகுமிக்க நடிகையை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகரையும் இளைஞர்கள் விரும்புவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும். அசிங்கமான கதாநாயகிட்ட யாருனாலும் வச்சுட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்தில் நானே ஹீரோவாக நடித்தேன். எனக்கு அப்போ 43 வயசு, முரளிக்கெல்லாம் தெரியும். அந்த படத்தில் ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின், மோகினி தான் அப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டைரக்டர்.